2025வது ஆண்டு கும்பராசியை சார்ந்த நண்பர்களுக்கு எந்த மாதிரி பலன் கொடுக்கும்? கும்பராசி மிக சிறப்பான ராசி, செயலூக்கம் உள்ள ஒரு ராசி. ஒரு காரியத்தை எடுத்துட்டு அதை வந்து எப்படியாவது சக்சஸ் பண்ணிடணுங்கிறதுல ரொம்ப தீவிரமான முயற்சி உடைய நண்பர்களை உருவாக்குகின்ற ராசி வந்து கும்பராசி. அதில் நிறைய நண்பர்கள் வந்து முயற்சி பண்ணி வெற்றி பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட கும்பராசிக்கு இப்போ ஏழரை சனி ஜென்ம சனியாக இருக்கிறது அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு. எல்லாருமே பொதுவாக மாணவர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர இளைஞர்களாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரியான சில கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கும்பராசியில் சில நண்பர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்றால் அடிப்படை ஜாதகங்கள் சிறப்பாக இருந்து நல்ல தசாபுத்திகள் நடக்கின்ற பொழுது இந்த ஏழரை சனி ஒன்றும் பெருசாக பாதிக்கிறதில்லை. அது அடிப்படை ஜாதக பலத்தை பொறுத்து. மற்றபடி ஓரளவுக்கு இந்த ஏழரை சனியினுடைய தாக்கங்கள் இருக்கவே செய்கிறது. ஆகவே இந்த ஜென்மசனி என்பது உங்களுக்கு இந்த ஆண்டு விடுதலை ஆகிறது. அடுத்து 2.5 ஆண்டுகள் வாக்கு, குடும்பம், தனம் அந்த இடத்துல இருக்கும். ஆனாலும் ஜென்மசனி ரிலீஸ் ஆகிறதுனால உங்களுக்கு குழந்தைகளுக்கு படிப்பில் இருக்கக்கூடிய மறதி, அந்த தேக்கம், அந்த மாதிரியான பிரச்சனைகள், அந்த உறவெல்லாம் ஒதுங்கி போனது, உங்களை கண்டுட்டு உங்கள் மேலே வந்து குறைய சொல்லிக்கிட்டு இருந்தது, உங்களை வந்து வேண்டாத மாதிரி பார்க்கறது, இந்த மாதிரி நிலைகள் எல்லாம் இப்போ ஆரம்பத்தில் மாறிடும். கொஞ்சம் ஒரு உங்களுக்கே இருந்து வந்த ஒரு டென்ஷன், ஒரு குழப்பமும் கண்டிப்பாக இந்த ஆண்டு ஆரம்பத்திலே மாறிடும். உங்கள் பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்னுமே கொஞ்சம் பணத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா பணத்தில் தான் போய் சனி உட்காரும் போது ஆல்ரெடி ஏற்கனவே அந்த பணத்தில் குடும்பம், தனம், பணம்ங்கிற அந்த இடத்துல ஆல்ரெடி ராகு உட்கார்ந்துருக்கு. இப்போ அடுத்து சனி அங்கே வந்துடுவார். ஆக அந்த பண விஷயங்களில் கவனம், ஃபேமிலியில் கவனம். கூட்டு குடும்பமாக இருந்தால் கண்டிப்பாக தனி குடித்தனம் போக வேண்டிய நிர்பந்தங்கள், சூழல் அமையலாம். அதிலெல்லாம் கொஞ்சம் நேக்கா அப்படி நைஸாக கொண்டு போயிடுறது, கொஞ்சம் வார்த்தைகள் விவாதம் இல்லாமல் கொஞ்சம் சாதுரியமாக செல்வது நல்லது. அதே மாதிரி பண விஷயங்களில் கவனம், யாரையும் நம்பி கொடுத்துடாதீங்க. இன்னுமே உங்களுக்கு அந்த பணத்தில் வந்து கவனமாக இருக்கணும். அடுத்து இந்த பயிற்சி, அடுத்து வரக்கூடிய ராகு பயிற்சி, ராகு உங்கள் ராசியில் வந்து உட்காருவார். ஏற்கனவே ஆல்ரெடி சனி இருந்தார். அவர் போனதுக்கப்புறம் பின்னாடி அப்புறம் ராகு வருவார். அவரும் கொஞ்சம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவார். அதனால அந்த எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிறக்கூடிய மனநிலைக்கு வந்துடணும். தெய்வ பக்தியோடு, இறை பக்தியோடு நல்லவர்களுடைய நட்பை வளர்த்து கொண்டு நல்லவர்களோடு அப்படி கூடியிருக்கின்ற பொழுது இந்த கஷ்டமெல்லாம் உங்களை விட்டு மறையக்கூடிய வாய்ப்புகள், அல்லது மறைவது போல் ஒரு சுமை இறங்குவது போல் ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும். ஆகவே இறை வழிபாடு முக்கியம், கணவன் மனைவி ஒற்றுமை முக்கியம். அதில் சில சில பிணக்குகள் ஏற்படலாம். கும்பராசிக்கு குரு பகவான் இந்த ஆண்டு ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு 5ல் இருக்காரு. அது இந்த கடுமையான சூழ்நிலைகளிலிருந்து உங்களை விடுவிக்கக்கூடிய ஒரு நிலை குரு பகவான் தருவார். ஏன்னா உங்க ராசியை பார்த்துருவார் அவர். ராசியில் ஆரம்பத்தில் சனி இருந்தாலும் அப்புறம் வந்து ராகு வந்தாலும் கூட குரு பார்வை இந்த இருண்ட நிலைகளிலிருந்து உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை தரும். அந்த குரு பார்க்கும்போது ஒரு வெளிச்சம் வந்துடும். எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வந்துடும். ஆகவே இந்த ஆண்டு கும்பராசியை பொறுத்தவரை மாணவர்கள் இதே மாதிரி இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். பெண்கள் குடும்பத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், ஆண்கள் குடும்பத்தில் அனுசரித்து போகணும். இனம் தெரியாத முகம் தெரியாதவர்களை நம்பக்கூடாது. பண விஷயங்களை கவனமாக இருக்கணும். விவசாயிகள் கொஞ்சம் பார்த்து விவசாயம் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் இழப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அதே மாதிரி முதலீட்டாளர்கள், ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆகவே இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட ஓரளவுக்கு நற்பலன் தரக்கூடிய நல்ல ஆண்டாக கும்பராசி நேயர்களுக்கு இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.